ஃபேமிலியோட அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஃபேமிலியோட நம்ம இருப்பதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நேரடியான ஒரு செய்தி நபிமொழிகள் நம்ம பார்க்க முடியல. ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கலாம் அல்லது இருக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. ஆனா பொதுவான அளவுகோல் இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எந்த மாதிரி இருக்கலாம், எந்த சூழ்நிலையில் தனித்திருக்கலாம், யாரிடத்துல ஹிஜாபை பேண வேண்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்திற்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரு வீட்டுல ஃபேமிலியா இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேருடைய மனைவி இவங்க ரெண்டு பேருக்குமே ஹிஜாபை என்ன செய்யணும், பேணணும். ரெண்டு பேருமே அண்ணனுடைய மனைவியா இருக்கட்டும் அல்லது தம்பி மனைவியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே என்ன செய்யும், ஹிஜாபை பேணக்கூடிய நிலைமை. இஸ்லாம் வந்து எவ்வளவு வந்து மறைக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ அந்த அளவுக்கு மறைத்து அவர்கள் இருக்கணும். தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னாங்க, புகாரில் இடம்பெற, ஈயாக்கும் வத்துஹூல் அலன் நிசா, நீங்கள் தனித்திருக்கும் பெண்களுடைய வீடுகளில் நுழையாதீர்கள் அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சாங்க. அப்ப ஒருவர் கேட்கிறா, அல் ஹமு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கணவனுடைய நெருங்கிய உறவினர், அண்ணன் தம்பி இப்படிலாம் சொந்த பந்தங்களா இருக்கிறாங்களே, அவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கும், அல் மௌத்து என்று சொன்னார். மரணத்துக்கு சமம் சொன்னார். அவங்க மாதிரி ஆட்கள் தான் என்ன சந்தேகப்பட வாய்ப்பு இல்லை. ஒரு தவறு நடந்து விட்டாலோ என்ன செய்ய முடியாத, அவ அண்ணன் தானே போனாரு தம்பி தானே போனாருன்னு சொல்லிடுவாங்க. அதனால தவறு, அதனால எல்லாரும் தப்பு செய்கிறார்கள் என்ற பொருள் அல்ல. அப்படி ஒரு தவறான நிலை இருக்குமே ஆனால் அதனால கண்டுபிடிக்க முடியாது. எனவே இது மரணத்திற்கு சமம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அண்ணன் அண்ணன் மனைவியா இருக்கட்டும் தம்பி மனைவியா இருக்கட்டும் தனியாக இருக்கும்போது உள்ள போகக்கூடாது, அவங்களும் ஹிஜாபை பேண வேண்டும். அதனால ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கின்ற பொழுது அவர்கள் ஹிஜாபை பேணி இஸ்லாமிய ஒழுங்கு முறைப்படி அவர்கள் வாழலாம் என்று அவர்களுக்கு உத்தரவாதம் இருந்தால் தாராளமாக என்ன செய்யலாம், அவர்கள் வாழ்ந்து கொள்ளலாம். அப்படி ஹிஜாபை பேண முடிய நிலைமை இல்லை என்றால் தனித்து தான் என்ன செய்யணும், போகணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பாத்தீங்கன்னா பரவாயில்ல தனியா தான் இருந்திருக்காங்க. ஆயிஷா நாயி அவங்க தனியா இருந்திருக்கிறாங்க, ஹப்ஸா அவர்கள் தனியா இருந்திருக்கிறாங்க, அபூபக்கர் அவங்க தன் குடும்பத்தோட அவங்க தனியா இருந்திருக்கிறாங்க. அவங்க அண்ணன் தம்பிகள் எல்லாம் என்ன செய்யல, ஒரே குடும்பத்தில் இருந்ததாக நாம் பார்க்கவில்லை. ஆனா இந்த மாதிரி ஒழுக்கங்கள் தொடர்பான விஷயங்கள் இருப்பதனால் எல்லாரும் தனித்தனியா இருந்திருக்காங்க. தனியா இருப்பது சிறந்தது. நீங்கள் கூட்டாக இருப்பீர்களே ஆனால் இஸ்லாத்தினுடைய அந்த ஒழுங்குமுறைகளை என்ன செய்யணும், கவனத்தில் கொண்டு அந்த ஒழுங்குமுறைகள் நூறு சதவீதம் பின்பற்றப்படுமையானால் தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், கூட்டு குடும்பத்தோடு.